என் அன்பான ஜனங்களே, நீங்கள் தினமும் உங்கள் வாழ்வில் சந்திக்கும் பிரச்சனைகளில் முக்கியமான ஒன்று கடன் பிரச்சினை. நீங்கள் கடன் யாரிடம் வாங்கினீர்களோ அவர்களிடம் கொடுத்தவர் மனம் வருத்தப்படாத வண்ணம் கடனை திருப்பி செலுத்துங்கள். கடன் பிரச்சினை எப்படி வந்தது, எப்படி தீர்ப்பது என்று கவலையோடு இருக்கிறாயா? அநேக ஜாதிகளுக்கு நீ கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். அநேகருக்கு நீ கடன் கொடுப்பவராக உங்களை கடவுளாகிய நான் மாற்றுவேன். அநேகருக்கு நீ கடன் கொடுப்பவராக உங்களை கடவுளாகிய நான் மாற்றுவேன். கருத்தாய் நீ ஜெபிக்கிற ஜெபம் பரலோக அக்கினியை இறக்கும். எலியா கருத்தாய் ஜெபித்தார். வானம் திறந்தது. அதேபோல் நீயும் என்னிடம் கேட்பதை நான் தட்டாமல் உங்களுக்கு தருவேன. தொழிலில் பெரிய தோல்வியை பெற்றிருக்கிற நீங்கள் என்னிடம் கண்ணீரோடு வந்து நின்று கொண்டிருக்கிறீர்கள். ஒரு கடனை அடைக்க இன்னொரு கடனை வாங்கி அறியாமல் நீ பிரச்சனையில் இருக்கிறாயா? நான் உன்னை சோதிப்பவர் அல்ல, நீ என்னிடம் விசுவ இருக்கிறாயா? நான் உன்னை சோதிப்பவர் அல்ல, நீ என்னிடம் விசுவாசத்தோடு ஜெபிக்கும் போது வானத்தின் பல கனிகள் திறக்கும். நீங்கள் விசுவாசத்தோடு ஜெபம் செய்யுங்கள். நான் தான் நல்ல வழிகாட்டியான எபினேசராய் இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் பெரிய அற்புதம் நடக்கும். சோதனைகளில் இருந்து விடுபடுவதற்காக நீங்கள் சன்னிதானத்தில் வந்து முழங்கால் படியிட்டு என்னிடம் வந்து நிற்கிறீர்கள். எதையும் நினைத்து நீ பயப்படாதே. வேதனை போராட்டத்தில் இருந்து நான் உனக்கு விடுதலை தருவேன். நான் உன்னை கடிந்து கொள்பவன் அல்ல. நீ உன் அப்பாவான என்னிடம் மனம் திறந்து கேளு. கேட்கிறவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள். மகனே, மகளே, விசுவாசத்தோடு நீ என் சமூகத்தில் வந்து கேள். சந்தேகப்படாமல் கேட்க கடவாய். விசுவாசத்தோடு கேட்கிறவன் பெற்றுக்கொள்கிறான். என்னிடம் இருந்து ஒரு நாள் உனக்கு உதவி வரும். கண்ணீர் கஷ்டங்கள் என் பர்வதத்தில் வைத்து நான் பார்த்துக் கொள்வேன். இந்த பிரச்சனைகள் விரைவாக தீர்க்கப்படும் நாள் உனக்கு உதவி வரும். கண்ணீர் கஷ்டங்கள் என் பர்வதத்தில் வைத்து நான் பார்த்துக் கொள்வேன். இந்த பிரச்சனைகள் விரைவாக தீர்க்கப்படும் என்று நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்பி கடன் கொடுத்தவர்களுக்கு நீங்கள் நம்பிக்கையோடு திருப்பிக் கொடுக்க நான் உனக்கு ஆசீர்வாதத்தை தருவேன். உங்கள் தொழிலுக்கு வீட்டிற்கு ஒரு நல்ல விமோசனம் வரும். அற்புதமான காரியத்தை நான் உங்களுக்கு செய்யப் போகிறேன். வருமானப் பெருக்கம் பணப்பெருக்கத்தை நான் உங்களுக்கு கொடுப்பேன். வெளிநாடுகளுக்கு சென்று உயர்வான பதவி நீங்கள் ஆசீர்வாதமாய் பணம் ஈட்டுவீர்கள். பல மடங்கு உங்களுக்கு சம்பள உயர்வு ஏற்படுத்தி தருவேன். கட்டாந்தரையில் இருக்கிற என் பிள்ளைகளை நான் தண்ணீர் தடாகமாய் பாயும் நீர் ஊற்றுகள் போல் பாய்ந்து ஓடும்படியாக நான் செய்வேன். நீங்கள் யாதொன்றையும் நினைத்து கவலைப்படாமல் இருங்கள். நீங்கள் கர்த்தராகிய என்னை துதிக்கிற பிள்ளைகளாக இருங்கள். கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு உங்களை உன்னதங்களிலே நிறுத்துவேன். யாரிடமெல்லாம் நீங்கள் அவமானப்பட்டீர்களோ அவர்களுக்கு முன் உங்களை தலைநிமிர்ந்து வாழ வைப்பேன். அநேக மக்களுக்கு நீங்கள் கடன் கொடுப்பீர்கள். நீங்கள் யாரிடமும் கடன் வாங்காதிருப்பீர்கள்.
என் நாமத்தினாலே உங்களுக்கு விடுதலை உண்டு. பெரிய காரியங்களை நான் உங்களுக்குச் செய்வேன். உங்களை கேவலமாக பேசியவர்கள் முன் உன் குடும்பத்தினர் முன் உன்னை பெரிய ஜாதி ஆக்கி பழகிப் பெருக பண்ணுவேன். நீங்கள் உயர்வான இடத்தில் இருப்பீர்கள். நான் உங்கள் சூழ்நிலைகளை மாற்றுவேன். நீங்கள் விசுவாசம் நம்.